சட்டியோ இல்லை குழியான போசியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா குக்கரு அப்படிங்கிறதுனால கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா பற்ற மாட்டேங்குது. அதுக்குன்னு நான் நிறையாவும் ஊற்ற முடியாது இல்லைங்க. அவ்வளோதான் போகுது. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் உடன்பிறப்பு இந்து அவங்களுடைய பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு முதல் பிறந்த நாள். இயல் யாழினி பேர். அந்த பாப்பாவுக்கு வந்து எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து மென்மேலும் வளர்ந்து நல்ல நிலமையில எந்த நோய் நொடியும் இல்லாமல் நூறு ஆண்டுக்கு மேலே வாழணும் நான் வாழ்த்திக்கிறேன். இன்றைக்கி எல்லாருமே வாழ்த்திடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையல் என்னென்னா, ஃபஸ்ட் டைம் இந்த காய் வணக்கிறேன். அது என்ன காய் அப்படிங்கிறது வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரசம் எப்படி நான் வைக்க போகிறேன், அது ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க, ரசம் எப்படி நீ வைக்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ரசம், முட்டைக்கோசு பொரியல், இந்த சேம் மெத்தேடில் தான் எல்லா காய் பொரியலுமே நான் செய்வேன். எல்லா காய்னா வெண்டைக்காய், பாவக்காய் தவிர்த்து, ஏன்னா அதுக்கு வந்து புளி சேர்த்துவோம், தக்காளி சேர்த்துவோம். மற்ற வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய், கொத்தவரங்காய், பொரியல் தட்டக்காய், அவரைக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, பீன்ஸு, கேரட்டு, இது எல்லாமே வந்து இதே மெத்தேடு தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எந்த பொடியோ எதுவுமே சேர்த்தாதீங்க. நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, சிவப்பு கலர் முட்டைக்கோசு. சிவப்பு அது என்ன கலர் பாருங்க, இந்த கலர் முட்டைக்கோசு அரிஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். இனி இது மட்டும் அரிஞ்சா முடிஞ்சிச்சு. இது அரிஞ்சுதான் இப்போ வணக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், காய் வணக்கிறதுக்கு தேவையான பொருட்களை இவ்வளோ தாங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. வாங்க செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு. கடுகு பொரிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை, வெங்காயம், வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா. நான் எப்போவுமே முட்டைக்கோசுக்கு பச்சை மிளகா தான் போடுவேன். நீங்கள் வர மிளகா இருந்தாலும் போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம முட்டைக்கோசை கொட்டிக்கலாம். ஃபஸ்ட் டைம் இந்த ப்ளூ கலர் முட்டைக்கோசு நான் செய்கிறேன். ப்ளூவாக இது என்ன கலர் சொல்லுங்கள் நீங்களே. இப்போ கொட்டியாச்சு. இப்போ தேவையான அளவு காய்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பொடி உப்பே யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பொடி உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் இருந்தால் தேங்காய் சேர்த்திக்கிங்க. என்கிட்ட இப்போ தேங்காய் இருக்குது, ஆனால் ஒரு ஆளுக்கொசரம் வந்து தேங்காய் வே ஒரு தேங்காய் உடைச்சா மற்றெல்லாம் வேஸ்ட்டாக பாருங்கள், அப்படியே ஒரு மூடி வேஸ்ட்டு. ஃப்ரிட்ஜு வாங்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதம் கண்டிப்பாக. நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கீங்க ஃப்ரிட்ஜு வாங்க சொல்லி. கண்டிப்பாக வந்து இந்த மாதம் ஃப்ரிட்ஜு வாங்கிடுவோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா காய் வணக்கிறதுக்கு வந்து தண்ணி ஊற்றவே மாட்டேங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் காயை வந்து நல்லா வணக்கிட்டே இருப்பேன். வணக்கிட்டே இருந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணி இப்படியே விட்டுருவோங்க. நான் சிம் பண்ணிடுங்க, இப்படியே வேகட்டும் கொஞ்சம் நேரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுட்டேன் ரசத்துக்கு. இது வந்து அப்படியே சிம்லேயே வேகட்டுங்க. அப்பப்போ லைட்டாக கிளறி விட்டுட்டே இருங்க. தண்ணியே ஊற்றாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் தண்ணி ஊற்றவே இல்லை ஒரு துளி கூட. பாருங்கள், அப்படியே வேகட்டும், சிம்லேயே வேக விடுவேன் நான். தேங்காய் உடச்சிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேங்காய் இல்லாமல் சாப்பிட பிடிக்காது, அதனால் தேங்காய் உடச்சிட்டேன். பாருங்கள், ஒரு போட்டு தண்ணி ஊற்றலை, நல்லா வணங்கிட்டே இருக்குது. இப்படியே அப்பப்போ ஒரு கிளறு கிளறி சிம்லேயே வச்சு வேக விட்டே இருங்க. இப்போ நம்ம தே தேங்காயை துருவி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா வெந்து குழஞ்சி வரணும்பாங்க, குக்கரில் போட்டு வேக வைப்பாங்க. அப்படியெல்லாம் பண்ணவே கூடாது. நீங்கள் கறி வேக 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 வைக்கிறீங்க, மட்டன் சிக்கன் எல்லாம் செய்கிறீங்க, அது என்ன தான் நீங்கள் டேஸ்ட்டாக செஞ்சாலும் அதை கடிச்சு தானே திங்கிறீங்க. எலும்பாக இருந்தாலும் கடிச்சு தானே திங்கிறீங்க. இப்போ காயை கடிச்சு திங்க முடியாதா சொல்லுங்க பார்க்கலாம். இது ஒரு சிலர் கீரைக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றாமையே வேக வைங்க, சூப்பராக இருக்கும். என்ன அப்படி என்ன எனக்கு கடிசாவே இருக்க போகுது. ரொம்ப வயசானவங்க, பல்லு இல்லாதவங்க வேணால் வேக வச்சு கொடுக்கலாம், தப்பில்லை. பாருங்க, வணங்கிட்டே இருக்குது. அது பாட்டுக்கு எந்த சத்தமும் இல்லாமல் அழகாக வணங்கிட்டு இருக்குது. ஒரு சில காயிலெல்லாம் அதுவே தண்ணி விட்டுரும். இப்போ பீக்கங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே நிறைய தண்ணி விடுது, பீக்கங்காய் பொடலங்காயெல்லாம். சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு தேவையானதை பா பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அரை மூடி க குருமிளகு, அப்புறம் ஜீரகம், அஞ்சு பல் பூண்டு, மிளகாய் ரெண்டு. எனக்கு வந்து இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எதுவுமே இல்லைங்க, அதனால் நான் இருக்கிறத வச்சு செய்கிறேன். பாருங்கள், கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே நம்ம இதுக்குள்ளே கொட்டிக்கலாம், சுத்தமாக எடுத்து கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சுத்தமாக கொட்டியாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் அதையே போட்டு, சரிங்களா? பாருங்கள், கரைச்சி எப்படி கரைச்சி வச்சிட்டோம் பார்த்தீங்களா? பார்க்கும்போதே ரசம் சூப்பராக இருக்கா? பாருங்கள், தேங்காயும் திருவியாச்சு. இந்த சைடு பாருங்கள், நல்லா காய் வணங்கிடுச்சு பாருங்கள், கலரே மாதிரி சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். போதும், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தேங்காய் கொட்டிக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க, பொரியல் முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. இந்த முட்டைக்கோஸ் நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டவங்க இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்கள் நன்மைகள் எப்படி நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரசத்தை தாளிச்சுக்கலாம். ரசத்துக்கு எப்போவுமே வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிங்க, நிறையாலாம் ஊற்றிடாதீங்க. பாருங்கள், எண்ணெய் இதுக்கு வந்து கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏன்னா இது அகலமான பாத்திரங்காட்டின்னு பாருங்கள் சைடில் போய் நின்றுக்குது எல்லாம். இதே வந்து நீங்கள் ஒரு வடச்சட்டியோ இல்லை குழியான போசியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா குக்கரு அப்படிங்கிறதுனால கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா பற்ற மாட்டேங்குது. அதுக்குன்னு நான் நிறையாவும் ஊற்ற முடியாது இல்லைங்க. அவ்வளோதான் போகுது. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைட்டாக நுரக்கட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணால் ரசம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அழகாக வந்து நுரக்கட்டி ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ரசம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்கலாம், கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் ஓகே, சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. உடனே வந்துட்டு என்னடா பார்க்குறதுக்கு தான் நல்லா இருக்குமா, சாப்பிட்டா நல்லா இருக்காதான்னு கமெண்ட் பண்ணக்கூடாது. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள் நீங்கள். ஏன் ஒரு சிலர் வந்துட்டு நான் நிறைய வந்து ஒரு வீடியோ கமெண்ட்லாம் வீடியோலாம் போடும்போது அந்த பொடி யூஸ் பண்ணுங்கள், இந்த பொடியை வந்து போட்டு பாருங்கள் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நம்ம கொங்கு சமையலில் வந்து எந்த பொடியுமே யூஸ் பண்ணவே மாட்டோம். இப்போ தான் வந்துட்டு இந்த கறிக்கு மட்டும்தான், அதுவும் சிக்கன் மசாலா மட்டன் மசாலா அதுவுமே நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன். வறுவலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மிளகா வெங்காயம்தான். அப்புறம் குழம்பு வைக்கிறது அப்படின்னா ஆட்டி குழம்பு வைக்கிறது, பட்டை கிராம்பு சோம்பு, அப்புறம் குருமிளகு, ஜீரகம், தேங்காய் இதெல்லாம் போட்டு தக்காளி வேணால் தக்காளி போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் நிறைய போட்டுக்கணும். போட்டு நாங்கள் அரைச்சி மசாலா அரைப்போம், அவ்வளோதான். இந்த பொடி கடையில் விற்கிற எந்த பொடி சக்தி மசாலா சாம்பார் தூள் கூட போட மாட்டாங்க. இப்போ தான் சாம்பார் தூள் ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கிட்டு வந்து மஞ்சள், விராலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து அதை கடையில் ப பவுட்ரு பண்ணி வைப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள் வந்து நிறைய பேர் கமெண்டில் கூட சொல்லியிருந்தீங்க. இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாரி, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க மிளகாத்தூள் வந்து கறிக்கு சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வீட்லேயே அரைச்சி வச்சுக்கலான்னு கூட சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம அரைச்சி அடுத்த வீடியோவில் போட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பொடி சேர்க்காத சமையல் தான் நம்ம சமையல். செஞ்சு பாருங்கள், நல்லா இல்லைன்னா அப்புறம் வந்து கழுவி ஊற்றுங்க கமெண்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ நீர் மேலே கூப்பிட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சமையல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.